எல்லா வண்டிக்கும் பையனை போடுறாரு. வா வா வா. போய்க்க போய்க்க, இடம் கிடைச்சா போய்க்க.
சிறிய மாட்டின் உரிமையாளர்கள் தங்களுடைய பெயர்களை தெரிவித்து
போ போ போலாம் போ. போய்க்க போய்க்க. போகலாம் போகலாம் போ. போமாப்ல போமாப்ல. ஏ இங்கெல்லாம் போகாத, ரோட்டுக்கு போ போ.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் பட்டணம் காத்தாயம்மா நினைவாக அகிலேஸ்வரன் பேர்கரைக்காடு தொல்காப்பியார். முதலாவதாக அல்லன் பாட்டிக்கா முன்னாடி அடே போகலாம் முன்னாடி. முதலாவதாக பட்டணம் காத்தாயம்மா நினைவாக பீர்க்கரைக்காடு தொல்காப்பியார். போடுவா போடுவா இல்லப்பா. இரண்டாவதாக கால்நடை காத்தான். போடுப்பா போடுவா போடுவா. முதல் திருமயம் கோட்டை பைரவர் சாமி துறை. தாடி போய் துறை அக்கா நம்ம.
பைய பைய பைய.
முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம் பிறகு திருமயம் கோட்டை பைரவர் சாமி துணை போட்டுமா. ஐயம்பாளையத்தை சேர்ந்த கருப்பை கொண்டு கால் போட்டு இந்த லாரிக்கு வருது போய் தொலையா.
ஆனா அந்த ஓவர் அடி விடுங்க கமிட்டியில போச்சல முன்னே. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் கோட்டை பைரவர் சாமி துறை ஐயம்பாளையத்தைச் சேர்ந்த கருப்ப கவுண்டர் ஒரு மாடு முதல் மாடு ஓட்டியிருந்த சாரதி kottaiyur அருண்.
போய்க்க போய்க்க
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு பட்டணம் காத்தாயம்மாள் நினைவாக அகிலேஸ்வரன் பீர்க்கலைக்காடு தோல் காப்பியன். மூன்றாவதாக பீர்க்கலைக்காடு SPR Periyasamy Ambalam Poyyathanallur ROS Abdul Kader. நான்காவதாக சொக்கலிங்கம் ராமகுமார் நினைவாக சக்தி பீர்க்கலைக்காடு பெத்தாச்சி குடியிருப்பு ராக்காச்சி அம்மன். ஐந்தாவதாக கடையத்துப்பட்டி LMS group Chinnaiya.
போய்க்க போய்க்க போய்க்க
ஆறாவதாக அம்மன்பேட்டை KVR பென்றார் திருப்பந்துருத்தி. ஏழாவதாக பீர்க்கலைக்காடு அப்துல் ரஜாக் பைசால் சண்டைக்கிறாங்க பூரா. பீர்க்கலைக்காட்டை சேர்ந்த லட்சுமணன். ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகள், 8 வண்டிகள். நம்ம பைக் எல்லாம் முன்னாடி போயிருங்க, சொன்னா கேளுங்க, தங்க புள்ளி எல்லாம் போயிருங்க. முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் பெரிய மாட்டு பந்தயத்தில் மொத்தம் 8 வண்டிகள்.
போய்க்க போய்க்க போய்க்க
முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் கோட்டை பைரவர் சாமிதுரை ஐயம்பாளையம் கருப்ப கவுண்டார்.
போய்க்க போய்க்க
இரண்டாவதாக பேர்கலைக்காடு SPR Periyasamy என்பது பெரியார் ROS Abdul Kader. மூன்றாவதாக பட்டணம் காத்தாயம்மன் நினைவாக ஐரேஸ்வரன் பீர்க்கலைக்காடு தொல் காப்பியார். நான்காம் பரிசு பெறுவதற்கு கானடு காத்தான் சோழையாண்டவர் கருவி ஐயனார். ஐந்தாவதாக பெத்தாச்சுக்குடியிருப்பு ராக்காச்சி அம்மன் சொக்கலிங்கபுது ராமகுமார் சக்தி. ஆறாவதாக கடுமையான போராட்ட பிறகு ஆறாவதாக கடையத்துப்பட்டி LMS group Chinnaiya. ஏழாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்தையனார் அம்மன்பேட்டை KVR பையனார் விஜயகுமார். எட்டாவதாக பீர்க்கலைக்காடு பைசால் அப்துல் ரஜாக் பைசால் பூசணிக்காடு வைரா. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாவட்ட பந்தயத்தில் 8 வண்டிகள்.
போய்க்க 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 அந்த ஓரத்துக்கு போ போய்க்க போய்
பைக் பைக் எல்லாம் ஒண்ணு சேராத, பைக் யாரும் ஒண்ணு சேரக்கூடாது, வந்துருங்க. சொன்னா கேளுங்க, மாடு அடி வெட்டு போச்சுன்னா போச்சு, முன்னாடி வந்துருங்க. சொன்னா கேளுங்க. நீ உருட்டு நீ உருட்டு, டிரைவர் எப்படியே போங்க. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு திருமயம் கோட்டை பைரவர் சாமி துறை ஐயம்பாளையம் கருப்ப கவுண்டார்.
போய்க்க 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 போய்க்க
உருட்டு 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 போட்டு போட்டு உருட்டுங்க.
போய்க்க போய்க்காரு போய்க்காரு
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு பேர்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம் பொய்யாதநல்லூர் ROS Abdul Kader. மூன்றாவதாக கடையாத்துப்பட்டி LMS Chinnaiya ஓட்டுங்க கார் போட்ட.
பையா பையா பையா.
அட போய் சொல்லுங்க, பைக்கு கூடாமையா. நான்காவதாக பட்டணம் காத்தாயம்மன் நினைவாக அகிலேஸ்வரர். ஐந்தாவதாக காணொலி காத்தான். ஆறாவதாக திருப்பந்துருத்தி. ஏழாவதாக பீர்க்கலைக்காடு. எட்டாவதாக சொக்கலிங்கம் புது வெத்தாச்சு குடியிருப்பு. கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு பேர்கலைக்காடு SPR Periyasamy Ambalam Poyyathanallur ROS Abdul Kader. ராசப்பாண்ணே கவனம், ஏற்கனவே மேஞ்ச மாடு வரத்துக்கால மேஞ்ச மாடு கவனம்.
முதல் பரிசு பெறுவதற்கு சாமி துறை ஐயம்பாளையம் கருப்ப கவுண்டர். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கடையத்தை LMS group Chinnaiya. நான்காவதாக பட்டணம் காத்தாயம்மன் நினைவாக அகிலேஸ்வரன் பீர்க்கலைக்காடு தொல்காப்பியர். ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு திருப்பந்துருத்தியா அம்மன் பேட்டையா கால்நடை காத்தானா பீர்க்கலை காடுவா பூசணை புதுரா எட்டாட்டு குடியிருப்பு ராக்காட்சி அம்மனா.
போய்க்க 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 போய்க்க
சாரதியே வளையமா பஸ் யாரும் மாடு பிடிக்காதியா? சாரதிகளே வளையமா பஸ் யாரும் மாடு பிடிக்காதியா?
போய்க்க மாறிக்க மாறிக்க.
ராஜமாணிக்க பெயர் பாலா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு திறமையை போட்டு பைரவர் சாமி ஐயம்பாளையம் கருப்பு ஓட்டி இருந்த சங்கர் கரூர். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கடையத்தப்பட்டி எல்எம்எஸ் சின்னையா ஓட்டி இருந்த சாரதி சுந்தரமாட்டியர் நாடு.
போய்க்க போய்க்க.
நான்காம் பரிசு பெறுவதற்கு பட்டணம் காத்தாயம்மன் நினைவாக அகிலேஸ்வரன் பேர்க்கரைக்காடு தொல்காப்பியார்.
பைய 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 போ பைய போ.
ஓட்டி இந்த சாரதி அறிவனத்தைச் சேர்ந்த லாடக்காரர் சலீம். ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு பேர்க்கரைக்காடு பைசால் பூசணிக்காடு வைரம் சோர்பாய். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டியத்தலி குமார். போட்டுப்பா வேத்தடா. சாரதிகளே உங்களுக்கு இடது பக்கம் மாறணும், இடது பக்கம். சாரதிகளே உங்களுக்கு வலது பக்கம் வரணும்.
பைய பைய
ஓட்டி வருகின்ற சாரதி பீர்க்கலைக்காடு ராஜ மாணிக்கம் பாசகாடு பாலா பாலா பாலா.
போய்க்க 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 போய்க்க.
இரண்டாவதாக திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் கருப்ப கொண்டார் திறமை கோட்டை வைரவர் சாமி துணாய். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கடையத்தப்பட்டி LMS Chinnaiya ஓட்டி வந்த சாரதி சீனிச்சோதான். போகப்பா உள்ள உள்ள வண்டியில விழுந்தாடி பந்தயம் கட்டு போய் போயிருங்க. பின்னாடி ரெண்டு பேர் வாங்க.
பைய பைய போறேன்.
அப்படியே எல்லா மாட்டையுமே நல்லா கவர் பண்ணிருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பீர்க்கலைக்காடு SVR Periyasamy Ambalam. Seiyanallur RS Abdul Kader மலை மலை. கடுமையான போராட்ட பிறகு இரண்டாம் பரிசு பெறுவதற்கு திறமை கோட்டை வைரவர் சாமி திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் கருப்ப கொண்டார்.
பைய பைய போ பைய போ பைய போ.
முதல் பரிசு பெறுவதற்கு பேர்கலைக்காடு SVR Periyasamy அம்பலம் பொய்யாதவர்கள்
போய்க்கால் போய்க்கால் போய்க்கால்.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சாமி துணை. பைக்கு வா, பைக்கு வா, பைக்கு வா. முன்னாடி வாங்க, நம்ம பேர்கலை காட்டு வருவது அத்தனை கீழே புள்ள கட்டி இருக்க விழுந்துச்சுன்னா போட்டுவோம். போட்டு போட்டு காட்டு நடக்கிற போன முன்னாடி. இரண்டாவதாக கதாசிரியர்
மொதல் மாட்டுக்கு போய்க்க, மொதல் மாட்டுக்கு போய்க்க.
நான்காவதாக காவேரி காத்தார் கணக்கு ஐயனார் கருத்தன் தர்சினி. ஆறாவதாக பட்டணம் கார்த்திகை நினைவாக வீரே கருணா கொத்தாச்சிபுரி ராசாஜி எம்மனா சொத்து புதூரா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பீர்க்கலைக்காடு SPR Periyasamy Ambala. Peyyathanallur ROS Abdul Kader அவர்கள் மாடு கொடிக்கு தனியா ஓட்டி சாரு ராஜமாணிக்க பாலா.
போய்க்க போய்
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கடையாத்துப்பட்டி எல்லோரும் சின்னையா ஓட்டி இருந்த சாரதி ஏத்தநாடு சீனி சுந்தர பாட்டியார். பாலா ஆம்புலன்ஸ் போட்டோம். அந்த பைக் வாயா சொன்னா கேளியா? அந்த யூடியூப் எல்லாம் முன்னாடி ஒரு பாண்டியனு எல்லாரும் முன்னாடி வச்சிருங்க. சொன்னா பைக்கில் அந்த பைக்கில் வர சொல்லுங்க செம்பா. அந்த பைக்கில் யாரும் பின்னாடி போய் யூடியூப் எல்லாம் முன்னாடி வச்சுருவேன். குறுக்க யாரும் பைக் வராதியா.
போய்க்க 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 போய்க்க
கொடிக்கு 2000, கொடிக்கு 2000, கொடிக்கு 2000. அந்த 2000 பெறுவதற்கு ராஜ மாணிக்கமா ஏத்தநாடு சீனியா, தலைவர் பாலாவா சுந்தர பாண்டியனா? சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வட்டம் பீர்க்கலைக்காடு ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்துடைய கும்பாபிஷேக விழா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பீர்க்கலைக்காடு SPR Periyasamy. இந்த வண்டி கும்பகோட்டை ஒரு மணிக்கு தான்.
போய்க்க போய்க்க. ஆ அப்படியே போய்க்க
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சொந்த ஊருக்கு பெருமை சேர்க்கிற பீர்க்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம்.
போய்க்க போய்க்க.
செய்யாத நல்லூரை சேர்ந்த ROS Abdul Kader ஒரு மாடு கொடிக்கு தனியா ஓட்டி இருந்த சாரதி ராஜமாணிக்க பாலா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கடையாத்தப்பட்டி LMS group Chinnaiya. சாரதிகளே உங்களுக்கு வலது பக்கமா பஸ் யாரும் மாடு பிடிக்காதியா? சாரதிகளே உங்களுக்கு வலது பக்கமா பஸ் யாரும் மாடு பிடிக்காதியா? நான்காம் பரிசு பெறுவதற்கு திருப்பந்துருத்தியா, பூசணிக்காடு வைரம் சேர்வையா, பீர்க்கலைக்காடு அப்துல் ரஜாக் பைசரா, அம்மன் பேட்டையா, ஐயம்பாளையம் கருப்ப கவுண்டர் திருமயம் கோட்டை பைரவர் சாமி துணையா? கொடிக்கு 2000 சாரதிக்கு. அந்த 2000 பெறுவதற்கு பீர்க்கலைக்காட்டை சேர்ந்த ராஜ மாணிக்கமா ஏத்தநாடு சீனியா? போனா வீடியோ எல்லாம் பின்னாடியே போயிருங்க, வந்தா முன்னாடி.
போய்க்கல் போய்க்க போய்க்கங்க போய்க்கங்க. நிப்பாட்டி. போய் போய் அப்படியே போடு.
போ போ, ரெண்டாவது மாட்டுக்கு போ. போ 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 போ.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மேற்கலைக்காடு SR Periyasamy எம்பலா பொய்யாதநல்லூர் ஆர்வ சத்தல் காவேந்தசார் ஏத்தனாறு சீனி மாவிலங்காவேல் சுந்தர பாண்டியான். மெதுவா போய் போட்டோம். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கானடு காத்தார் பருவி ஐயனார் தர்சன் தர்சன். ரெண்டாம் மாடி எப்படி அண்ணே சார் ஓரங்கட்டி இருப்பாட்டு. இந்த பைக்கை நம்மளே மாதிரி பண்ணு பாட்டு, பைக்கை நம்ம மாதிரி பண்ணு பாட்டு, பந்தயம் கெட்டு போயிடும். மூணாம் மாடு பக்கத்துல அண்ணே ஓர போட்டு அப்படியே போய் இடம் இருக்கிறதுல பாட்டு. அந்த பைக்கில் நிப்பாட்டு பெரிய சாமியப்பா. மூணாம் மாடு பக்கத்துல பைக்கை நிப்பாட்டியா, பந்தயத்தை கழிக்கப்படாது நம்மள. கொடுப்பு
போய்க்க போய்க்க போய்க்க.
நீ பாட்டு வேணும் பாட்டு அண்ணே, வேணும் பாட்டு வேணும் பாட்டு, நீ மாறி போ மாறி போ அண்ணே, வேணும் பாட்டு வேணும் பாட்டு மாறி பைக்கு வேணும் பாட்டு. அப்படியே சென்ட்ரு ரோட்ல சென்ட்ரு ரோட்ல நிப்பாட்டு, நாசமா போற பைக்க அண்ணே போனே அண்ணே பைக்கை மாதிரியா சென்ட்ரு ரோட்ல.
முத மாட்டுக்கு போயாரு. நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. ஆ.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கடையாத்துப்பட்டி LMS group Chinnaiya ஓட்டிச் செல்கின்ற காரை சேமித்தவர். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு காணொலி காத்தான் கருவி ஐயனார் தர்சின். நான்காம் பரிசு பெறுவதற்கு திருமயம் கோட்டை பைரவர் சாமி துணையா திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனாரா. கடுமையான போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. ரெண்டாம் மாடு பக்கத்துல போயிருப்பா.
போய்க்க போய்க்க போய்க்க. பைய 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 போ.
முதல் பெற்று பெறுவதற்கு தூக்கலுக்கார் எஸ்ஆர் பெரியசாமி அம்பலம். பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader ஒரு மாடு முதல் மாடு தனி 5 பரிசு இருக்கு. 6வது 7வது 8வது மாட்டுக்கு அப்புறம் பைக்கு வா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கடையாத்துப்பட்டி LMS group Chinnaiya ஓட்டி செல்கின்ற சாரதி ஏத்தநாடு சீனி சுந்தர பாண்டியா. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு மூணாஞ்சேரி எழுச்சி தமிழ் மூணாஞ்சேரி ஈரமன் மூணாஞ்சேரி அமுத பீஸ் மூணாஞ்சேரி. 1 2 பேர் கவர் பண்ணுங்க போக.
போய்க்க
கடுமையான போராட்டம் பிறகு மூன்றாவதாக காணொலி காத்தார் கருவி ஐயனார் தர்சன் தர்சினி. நான்காவதாக திறமையின் கோட்டை பைரவர் சாமி துணை ஐயம்பன்.
போய்க்க போய்க்க.
போய்க்க போய்க்க. ஆ மொதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியாக திருக்கலைக்காடு எஸ்பிஆர்.
இரண்டாம் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். கடையாத்துப்பட்டி LMS group Chinnaiya ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தனார் சேனி மாவிலங்காவயல் சுந்தர பாண்டியார்.
போய்
மூன்றாம் பரிசை பெறுவதற்கு கானடு காத்தான் கருவி ஐயனார் தர்சன் தர்சினி. அப்படியே நம்ம வண்டியை கமல ரோட்ல ஓர ஓட்டுங்க மாடு போயிருட்டான். முக மாடு போய் பிடிக்காது, போட்டு மெதுவா போட்டோம். தள்ளுங்க தள்ளுங்க, ஓரமா நில்லுங்க, மீச விட்டு. முதல் மாடு கொடி எடுத்த உடனே மைக்கண்டிக்கு முன்னாடி தனியா வெளியில போய் அவுத்தார். பீர்க்கலை காட்டிற்கு பெருமை சேர்த்திட SPR Periyasamy அம்பல்லா. பெருங்காத நல்லூர் ஆர்ஓஎஸ் அப்துல் காதர் அவரது மாடு தனியா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு நிக்கட்டும். கடையாத்துப்பட்டி LMS Chinnaiya ஓட்டி தருகின்ற
ஓரம் கட்டிடுமாப்பிள்ள, விடு போகட்டும்.
முதல் மாடு பீர்க்கலைக்காடு SPR Periyasamy அம்பல ஓட்டம்.
போய்க்க போய்க்க போய்க்க.
கடுமையான போராட்ட பிறகு இரண்டாம் பரிசு பெறுவது. போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. ஏ யாரு என்ன பின்னாடி ஓடியாருது தம்பி? அஞ்சாம் மாட்டுல யாரும் வராதா, சொல்ல கேளு. ஏ அடே வெள்ளை வேட்டி ஓரமா நின்னியா?
சென்றா சென்றா சென்றாய் சென்றாய்.
ஏ டவுசர் குச்சி ஓரமா போச்சலு.
அட நீங்க போங்கயா முன்னாடி. போச்சுடா போச்சுடா போச்சுடா. அடடா குட்டமேல போச்சுடா தள்ளுடா. ஏய் போச்சுடா கட்டடா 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 கட்டடா. அடடடா கடுமையான போரா. ஏய் தம்பி யாரும் உதவி பண்ணாதா.
போய்க்க போய்க்க.
முதல் மாடு சொந்த ஊருக்கு பெருமை சேர்த்த பீர்க்கலைக்காடு SPR Periyasamy Ambalam. Pudukkottai மாவட்டம் பொய்யாதநல்லூர் ஆர்ஓ அப்துல் காதர் ஒரு மாடு கொட்டி எடுத்த உடனே தனியா. இரண்டாம் பெரிய தட்டிச்சன மாட்டியுடைய உரிமையாளர் கடையத்தப்பட்டி வெள்ளமஸ்குரம் சென்னையா. கடுமையான போராட்ட பிறகு மூன்றாம் பரிசு பெறுவதற்கு முதல் மாடு பீர்க்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம்.
பாய் பாத்தியா? டேய் கட்டமா என்ன படுத்துது பாரு.
பொய்யாத நல்லூர் ஆர்ஓ அப்துல் காதர் ஒரு மாடு எல்லையில போய் அவுட் ஆச்சு. இரண்டாம் பரிசு தட்டி சென்ற மாட்டியுடைய உரிமையாளர் கடையாத்தப்பட்டி எல்எம்எஸ் சின்னையா மாடு அதுவும் தனியா. மெதுவா மெதுவா. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு பீர்க்கலைக்காடு துளசி என்ற தொல் காட்டியார் கால்நடை காத்தான் தர்சன் தர்சினி ஓட்டி வருகிற சாரதி தஞ்சை அல்லூர் கட்சி. நான்காம் பரிசு பெறுவதற்கு அம்மன்பேட்டை KVR பைனான் விஜயகுமார் திருப்பந்துருத்தி ஆனந்தையனார் அப்பலாம். ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு பட்டணம் காத்தாயம்மா நினைவாக அகிலேஸ்வரனா திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் கருப்ப கவுண்டரா பீர்க்கலைக்காடு அப்துல் ரஜா பைசால் கூத்தரைக்காடு வைரம் சேர்வதா. கடுமையான போராட்டம். முதல் மாடு எல்லையில போய் அவுட்டாச்சு. பீர்க்கலைக்காடு SPR Periyasamy அப்புறம் ஆர்ஓஎஸ் அப்துல் காதர் பையாகநல்லூர்.
பைய பைய போ, நீ பைய போ.
இரண்டாவது மாடு எல்கையில அவுட்டாச்சு. கடையாத்துப்பட்டி LMS Darshan Dharshini பீர்க்கலைக்காட்டை சேர்ந்த துளசி என்ற தொல் காட்டி எனவரது மாடு மூன்றாவதாக. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு பீர்க்கலைக்காடு துளசி என்ற தொல் காட்டியார் கால்நடை காத்தான் கருவியனார் தர்சன் தர்சினி மூன்றாவதாக.
பைய பைய.
நான்காவதாக திருப்பந்துருத்தி ஆனந்தையனார் அம்மன்பேட்டை KVR பைனான் விஜயகுமார். ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். காட்டை சேர்ந்த வைரம் சேர்வதா பீர்க்கலைக்காடு பைசலா ஐயம்பாளையம் கருப்ப கவுண்டரா.
பைசல் தானே நாலு.